தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம். பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் திட்டக்குடி தாலுகா அலுவலகத்தில் நடந்தது. உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் சங்கர் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகள், அச்சக உரிமையாளர்கள், தங்கும் விடுதி, திருமண மண்டப உரிமையாளர்கள் மற்றும் வணிகர் சங்க பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் ஓட்டுப்பதிவு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கிறது. இதையொட்டி அரசியல் கட்சியினர், அச்சக உரிமையாளர்கள், தங்கும் விடுதி மற்றும் திருமண மண்டப உரிமையாளர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. வணிகர் சங்கம் சார்பில் 2 லட்ச ரூபாய் வரை எடுத்துச் செல்ல அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. திட்டக்குடி டிஎஸ்பி மோகன், சப் இன்ஸ்பெக்டர் ஜம்புலிங்கம் மற்றும் அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
249 அது இங்கே உள்ள கட்டுப்பாடு. நீங்கள் ஏதாவது ஒன்று இங்கேயும் பேசலாம். ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்கிற மாதிரி 1800 அது நம்ம கடலூர்.